ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நாட்டு விரால் மீன் வறுவல் தாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏரியில் போயிட்டு ஹஸ்பண்ட் பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மீன் வச்சு தாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் பண்ண போகிறோம். சாம்பாரும் இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா விரால் மீன் வறுவல் தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் வந்து மீனெல்லாம் கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. பார்த்தீங்கன்னா மசாலா தாங்க ரெடி பண்ண போகிறேன். என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கலருக்காக தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு வேண்டப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேணாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிக்குமே கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ அதுக்காக நான் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேங்க. கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சோம்பு பொடி ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. எதுக்காக இப்போ நான் ஆயில் ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மசாலா நல்லா மீன் கூட மேக்னேட் ஆகிட்டு நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க மசாலா வந்து திரியாமல் வருங்க. ஸோ அதனால் அதுக்காக நான் வந்து ஒன் ஸ்பூன் ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆயில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வாட்டர் அது ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி வந்தோடனே மீன் அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எடுத்து வறுத்தோன்னா சுவையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போலாம் விரால் மீன் கிடைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதனால் இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் ஏரி மீன் சாப்பிடவே மாட்டேங்க. அது ஒன் டைம் இதை நான் வாங்கி சாப்பிட்ட பிறகு தாங்க தெரியுது இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே விரால் மீன்லாம் கிடைச்சிதுன்னா வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்குமே அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா சென்னையிலலாம் ஒன் கேஜி செவன் ஹண்ட்ரட் கிட்ட போகுதுங்க. ஸோ உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கப்போ கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம மீனை நல்லா மசாலாவில் போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. அதோட பீஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, வஞ்சர வஞ்சரத்தோட துண்டு மாதிரி இருக்குங்க. இதில் ஒரே ஒரு நீட்டு முள் மட்டும்தாங்க இருக்குது. கண்டிப்பாக இது வந்து பேபிஸ்க்குமே கொடுக்கலாங்க. இது உடலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இதை சாப்பிட்றதுனால நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து வந்து குறைக்குங்க இதை சாப்பிட்றதுனால நம்ம. இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ண மறந்துட்டேங்க. நீங்கள் முன்னாடியே இதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் எடுத்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தேன்னா நமக்கு தேவையான விரால் மீன் வறுவல் ரெடி ஆகிடுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிடும்போது தான் தெரியுங்க அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு சர்க்கரை நோய் இருந்ததுன்னா கூட அதோட அளவை குறைக்கணும் கேள்விப்பட்டேங்க நான்.
குழந்தைங்களுக்குலாம் இந்த மீன் கொடுக்கறதுனால பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி அதிகமாக ஆகுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சுங்க. ஸோ அந்த மீனை எடுத்து நம்ம இப்போ வறுக்க போகிறோங்க. தவாவில் ஆயில் ஊற்றி நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு வறுத்துட்டா ரெடி ஆகிடுங்க நமக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் விரால் மீன் எப்படி வறுப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இப்படி தாங்க சிம்பிளாக நாங்கள் ஃப்ரை பண்ணுவோம். நல்லா வறுத்து ரொம்ப மொறு மொறுன்னு ஆன பிறகு எடுத்தால் தாங்க இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி திருப்பி திருப்பி போட்டு வறுத்துக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தாங்க எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் பாருங்கள். அப்போ தாங்க எங்களுக்கு கொஞ்சம் நான் சப்போர்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த மீனை ரெண்டு பேட்சாக ஃப்ரை பண்ணேங்க. இப்போ ஃபஸ்ட் பேட்ச் தாங்க நான் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது கூடவே கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லஞ்சு தாங்க. சாம்பாரும் விரால் மீன் வறுவலும் காம்பினேஷனே எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விரால் மீன் கிடச்சதுன்னா வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் குழம்பு வைக்கிறத விட இதை வறுத்து சாப்பிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பேபிஸ்க்குமே இது கொடுக்கலாமே, ரொம்ப நல்லதுங்க இது ஹெல்த்துக்கு. அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான அளவுக்கு மீன் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் நல்லா வறுத்து எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சா நமக்கு தேவையான விரால் மீன் வறுவல் ரெடி ஆகிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். Please support and subscribe. Bye friends.